அரசியல் வாழ்க்கைக்குரிய கருத்துக்களை மக்கள் ஏற்கும்படியாக, அதுவும் ரசிக்கும்படியாக தயாரித்திருந்த ஒரு அற்புதமான படம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டை பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் கவியரசர் எழுதி பட்டி தொட்டியெல்லாம் சக்கை போடு போட்ட எலந்த பழம் பாடலுக்கு சற்றும் சளைக்காத பாடல். எலந்த பழம் பாடல் ரீதியிலேயே அதே வேகத்தோடு, அதே உற்சாக துள்ளலோடு, அதே போன்ற இரட்டை பொருள் தருகின்ற விதத்தில் காவிய கவிஞர் Vaali எழுதிய பாடல். துள்ளலிசை குரலுக்கு சொந்தக்காரரான எல் ஆர் ஈஸ்வரி அம்மா பாடிய அந்த பாடல் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பி நாகிரெட்டி அவர்களின் விஜயா இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் சார்பாக நம் நாடு என்ற திரைப்படம் வெளிவருகிறது. அந்த படத்தில் வருகின்ற பாடல் தான் இது. அந்த படத்தின் இயக்குனர் ஜம்பு, பாடல்களை கவிஞர் Vaali எழுதியிருக்கிறார். இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். வசனத்தை சொர்ணம் அழகாக எழுதியிருப்பார். நம் நாடு திரைப்படம் மக்கள் திலகத்தின் அரசியல் பிரவேசத்திற்காக மக்கள் தனது அரசியல் தொடக்கத்தை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காகவே வெளியிடப்பட்ட படம். அதுவும் வெறும் பத்து நாளில் படப்பிடிப்பு முடிந்து பத்தொன்பதாம் நாளில் தியேட்டர்களில் வெளியீடு செய்யப்பட்ட குறுகிய கால திரைப்படம். குறுகிய காலமே என்றாலும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பிரதிபலிக்கின்ற படம் என்பதனால் எம்ஜிஆரே இரவும் பகலும் படப்பிடிப்பு தடத்திலேயே அவருடைய காட்சிகளை அவரே படமாக்கியும் பாடல்களிலும் வசனங்களிலும் காட்சி அமைப்பிலும் அரசியல் வாழ்க்கைக்குரிய கருத்துக்களை மக்கள் ஏற்கும்படியாக, அதுவும் ரசிக்கும்படியாக தயாரித்திருந்த ஒரு அற்புதமான படம். பாடல் தொடங்கும் போதே அரசியல் குறியீட்டை அழகாக காட்சிப்படுத்தி இருப்பார் இயக்குனர். ஏழு என்ற எண்ணிக்கையை காட்டுவதற்கு கையை நன்றாக விரித்தி ஐந்தையும் அடுத்த நொடியே இரண்டையும் இரண்டு விரல்களால் ஜெயலலிதா காட்டுவார்.
நான் ஏழு வயசிலே எளனி வித்தவ.
அன்றைக்கு தொடங்கியதுதான் அதிமுகவின் வெற்றி சின்னமாகவும் அடையாளமாகவும் மாறிவிட்டது என்றே கூறலாம். இனி நான் உதயசூரியன் கட்சியில் இல்லை, தான் தனி கட்சி தொடங்கப் போகிறேன் என்பதை சிம்பாலிக்காக சொல்கிறாரோ என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது தன்னுடைய கட்சியின் சின்னமாக அப்போதே இரட்டை இலையை மனதிற்குள் முடிவெடுத்து விட்டாரா என்று நம்மை பலவித சிந்தனைகளில் செலுத்தும் அந்த குறியீடு சென்சார் போர்டும் ஒன்றும் செய்ய முடியாதபடிக்கு லாவகமாக படமாக்கியிருப்பார் இயக்குனர்.
நான் ஏழு வயசிலே எளனி வித்தவ, பதினேழு வயசிலே நிலைச்சு நின்னவ.
பாடலின் பல்லவி செல்வி ஜெயலலிதா தன்னுடைய திரைத்துறையில் சிறு வயதிலேயே அறிமுகமாகி பதினேழு வயதில் யாரும் அசைக்க முடியாத கதாநாயகியாக ஆனதை கூறுவதை போல் இருக்கும். எலசா இருக்கும் இளநீயில தண்ணி இருக்கும், அதுவே முத்தி போச்சுன்னா தண்ணீரை தேங்காய் உறிஞ்சு விட்டு இருக்கும். இதை பெண்களின் இயல்புக்கு உவமைப்படுத்தி இருக்கும் Vaali உண்மையிலேயே தான் ஒரு வாலிப கவிஞர் என்பதை நிலைநாட்டியிருப்பார்.
இளசானா தண்ணி இருக்கும், முத்தி போனா என்ன இருக்கும்?
பாடலின் பொருள் இளநியை பற்றியதா பெண்ணை பற்றியதா என்ற இரட்டை அர்த்தம் தருகின்ற மயக்கத்தை அடுத்து வருகின்ற சரணத்தில் வெளிப்படையாக கூறியிருப்பார் கவிஞர் Vaali.
தென்னை மரமும் பொண்ணு போலதான், சுவை தருவதில் இரண்டும் ஒண்ணு போலதான்.
தென்னம்பாலை இறப்பு காரியத்திற்கும் பயன்படும். ஆனால் பெண் நல்லதுக்கு மட்டும்தான் சிரிப்பாள், கெட்டதுக்கு சிரிக்க மாட்டாள் என்று உழைத்து பிழைக்கும் ஏழைகளின் மான நிலையை பறைச்சாற்றும் பாடல் வரிகள் மகுடமாக ஜொலிக்கும்.
நல்லதுக்குத்தான் பொண்ணு சிரிப்பா, பல்ல இழிச்சா ஒண்ணு கொடுப்பா.
பொருளே இல்லாத வார்த்தைகளை போட்டு இந்த காலத்தில் வருகின்ற குத்துப்பாடல்களை ரசிக்கும் இளைஞர்கள் இந்த பாடலை கேட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன தோன்றியது என்பதை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேற ஒரு பாட்டோட சந்திக்கலாம். வணக்கம்.
இளநி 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 இளநி.